ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம இப்போ ரெண்டாவது வந்த மீன்கடை காணொலி தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாமே. எல்லாமே தூண்டில் மீன்கள் தான் வந்திருக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவரால் கிலோக்கு ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கொண்டு தான் வரும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்துருது. கரமடி கோணத்துலேயும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரமடி சாலை வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கரமடி சாலை. சாலையோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் சூறை வந்திருக்குது. ஒரு கிலோ ஒன்றேகால் கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. நெய்மீன் சூரோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வால் வந்திருக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸ் மேலே தான் வந்திருக்கு. ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்திருக்குது. அதுவுமே முழு மீனாக கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடு வேலை வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அரௌண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் சைஸில் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கிழவா வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான புள்ளிக்கிழவா. அதுவுமே தூண்டில் மீன்கள் தான் வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரை வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான சென்னவரை. கிலோவுக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால தேவைப்படணும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாலா மீன் வந்திருக்குது. இது அடவணைன்னு சொல்லுவாங்க. தூண்டில் மீன் தான் வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் மீனோட ஃப்ரெஷ்னஸ்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துருக்கு. இந்த சங்கரா மசூல்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. தூண்டில் நவரம் வந்திருக்குது. கிலோவுக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்க வந்திருக்கு. முழு மீனாக கொடுத்துருக்கோம். ஒன்றரை கிலோ சைஸில் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுறா வந்திருக்கு. முழு மீனாக கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ சைஸில் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தூண்டில் சுறா தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்குது. கிலோவுக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். தூண்டில் விளமீன் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை வந்திருக்கு. வத்த பாறை முழு மீனாக கொடுத்துருக்கோம். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் குதிப்பு. கிலோவுக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும். குதிப்போட பாருங்கள் எந்த அளவு பெரிய சைஸாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்பட்டா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐலம் வந்திருக்குது. தூண்டில் ஐல தான் வந்திருக்கு. கிலோவுக்கு ஆறு ஏழு தான் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீச் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலை வாட்ஸ்அப் பண்ணி ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.